அப்பம் திருடின எலி. செட்டியார் வீட்டில் அடுக்களையில் சென்ற தீபாவளியன்று இரவுதனில் வட்டியில் அப்பம் இருந்ததம்மா. அதை வாசத்தினால் அறிந்தோர் எலிதான், நெய்யினில் சுட்ட பணிகாரம் இது, நேர்த்தியாய்ச் சுட்ட பணிகாரம், பையப் பையக் கடித்து உண்பதற்கும் வெகு பக்குவமான பணிகாரம், யாருக்கும் கிடையாப் பெருநிதியாம், இதை யான் இன்று பெற்றேன் பாக்கியமே, பார்க்கும் பொழுதே நீர் வாயினிலே ஊறிப் பாய்கின்றதே பசியாகின்றதே. அப்பொழுது வேறு எலிகள் வரும் சத்தம் கேட்டு, என்ன சத்தம்? ஓ ஓ, தம்பிமார்கள் கூடி இங்கு விளையாட வந்தனரோ? அன்னவர் ஓடி வரும் முன்னே யானும் அப்பத்தைக் கொண்டு மறைந்திடுவேன். ஏதும் ஒரு பொடியாகிலும் யான் அவர்க்கு ஈந்திடேன், முற்றுமே தின்றிடுவேன். ஓதிய தானம் தனக்குப் போக மீதி உள்ளவர் அல்லவோ செய்திடுவார் என்று சொல்லி அந்த அப்பத்தினை வாயில் ஏந்தி கடித்திழுத்து ஓடிடவே கன்ற பசித்த இளைஞரெல்லாம் வந்து கால்கடுக்கத் தேடிப் போயினரே. ஆரும் அறியா மூலையிலே அந்த அப்பத்தை அவ்வெலி கொண்டு வைத்து கூரிய பல்லால் கரம்பி ஒருபடி கூட சிதறாமல் தின்றதம்மா. மட்டுக்கு மிஞ்சி புசித்ததனால் மூச்சு வாங்கி வருந்தி வயிறூதி கட்டப்படுவதைச் சுற்றத்தார் எல்லோரும் கண்டு ஒரு பண்டிதர்க்கு ஆளும் விட்டார். பண்டிதர் வந்து கை பார்த்தனர். அவ்வெலி பண்டம் முழுதையும் உண்ட கதை விண்டதும் கேட்டு குறிகளும் நோக்கி விதிப்படி ஆய்ந்து விளம்பினரே. அப்பம் முழுதும் நீ தின்றனையே, அதை அன்பிற்குரிய உன் தம்பியர்க்கும் ஒப்பவே பங்கிட்டு அளித்திருந்தால் துன்பம் ஒன்றும் வந்துன்னை அணுகாதே. அன்றியும் உன் தம்பிமாரும் கடம்பசியாலிக் கழித்திருப்பார்களன்றோ? இன்று நீ செய்வதென்? இவ்வுலகம் விட்டு யாத்திரை போவது திண்ணமென்றார். ஆனதினாலே கிடைத்த பொருளை நாம் ஆகுமட்டும் பகுத்துண்ண வேண்டும். ஈனமாந் தன்னயத்தால் வரும் துன்பமே இன்பமளிக்கும் பொதுநயமே. அளவு கடந்திடில் ஆரமுதும் விஷம் ஆகுமென்று நமது ஆன்றோர்கள் உள்ளபடியே சொன்ன வாக்கியத்து உண்மையை உள்ளத்திற் கொள்ளுங்கள் தோழர்களே.